Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நிறைய விஷயங்களில் விஜய் அவர்கள் வந்து இப்போ கொஞ்சம் இறங்கிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு அவர் மேலே இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ அந்த எதிர்பார்ப்பு அவர் மேலே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக கிடையாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை விட்டு வெளியே வராமலே இருக்கிறது, வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அரசியல் பண்ணுறது. இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களோட பிறந்த நாள். அம்பேத்கர் உங்கள் கொள்கை தலைவர் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை எங்கே இருக்கோ அங்கே போய் நின்று ஒரு மாலை போடுறது ஒரு நியாயம் இருக்குது. யாருமே இல்லை அந்த அம்பேத்கர் சிலையில, அந்த பக்கத்தில் கூட யாரும் கிடையாது. அந்த அம்பேத்கர் சிலைக்கு போயிட்டு சும்மா பூ வச்சுட்டு வரீங்க. இதுல வந்து எப்படியான உங்க அரசியல் இருக்கு? ஒரு கோஷம் இல்லை, என்னோட கொள்கை தலைவர்னு சொல்லலை, எதுவுமே பண்ணலை அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த நிலையில ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இதை பத்தி சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து, இனிமே விஜய் அவர்களுக்கு வேற வழியே கிடையாது, அவர் போய் சீமான் கிட்ட சரண்டர் ஆகிறது மட்டும்தான் ஒரே ஒரு வழி அப்படின்ற மாதிரி வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னது வந்து இப்ப பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் முன்னாடி இருந்ததோட இப்ப அரசியல் கம்மியா பண்றாரு. அவர் சும்மா சும்மா ஒரு மேடை போட்டுக்கிறாரு. அந்த மேடை அவரோட கட்சியா ஆளுங்குள்ளே நடக்குது. அந்த மேடையில ஏறி நின்று எதாவது பேசிட்டு போறாரு. அதை தாண்டி அவர் எதுவுமே செய்யறது கிடையாது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் அப்படின்னும் போது வக்ஃப் சட்ட திருத்தத்துக்கு வந்து சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு போராட்டத்தை பண்ணாரு. அந்த போராட்டத்துல நீங்க எல்லா பேசுறவங்களோட எல்லார் பேச்சையும் எடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த சட்ட திருத்தம் என்னன்னு தெரியுது. ஆனா தாவேக்கால இருந்து ஒருத்தவங்க அதை பேசுறாங்கன்னா அந்த சட்ட திருத்தம்னா என்னன்னே தெரியாம எப்படி நீங்க அதை பேசுறீங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இப்படிதான் விஜய் அவர்களோட அரசியலானது இருக்கு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. விஜய்க்கே நல்லா அரசியல் தெரிஞ்சாலுமே தெரியாது, நல்லா தெரிஞ்சாலுமே அவரால் இந்த அளவுக்கு அரசியல் பண்ண முடியாது அப்படின்றது ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. எனவே இனிமே சீமான் அவர்கள் கிட்ட சரண்டர் ஆகிறத விஜய்க்கு ஒரே ஒரு வேலையும் வலியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தை அப்படிதான் இருக்கு. நிறைய விஷயங்களை சொல்லும் போது விஜயும் சீமானும் மறுபடியும் கூட்டணிக்கான பேச்சுக்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றது. ஆனா அண்ணன் முடிவா இருக்காரு, நான் தனித்து தான் நிக்க போறேன் அப்படின்றதுல அண்ணன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. நீங்க சொல்லுங்க இதை பத்தி, விஜயோட அரசியலை பத்தி. சீமான் அவர்கள் கிட்ட விஜய் சரண்டர் ஆவாரா மாட்டாரான்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.